தமிழர் தாயக பிரதேசங்களில் 8 வருடங்களுக்கு பின்னர் கடந்த 27ஆம் தேதி மிகவும் உணர்வுபூர்வமாக மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வுகள் இடம்பெற்றன. போர் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டதை அடுத்து ஸ்ரீலங்கா இராணுவம் உட்பட அரச படையினரால் கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார் ஆகிய மாவட்டங்களில் அளிக்கப்பட்ட மாவீரர் துயிலும் இல்லங்கள் துப்புரவு செய்து நினைவேந்தல் நிகழ்வுகள் நடத்தப்பட்டன. குறிப்பாக கிளிநொச்சி கனகபுரம், முழங்காவில் ஆகிய மாவீரர் துயிலும் இல்லங்களிலும், முல்லைத்தீவின் வன்னி விளாங்குளம் மாவீரர் துயிலும் இல்லத்திலும், மன்னார் பண்டிவிரிச்சான் மாவீரர் துயிலும் இல்லத்திலும் ஏராளமான மாவீரர் குடும்பங்களின் கண்ணீர் அஞ்சலிக்கு மத்தியில் மாவீரர்கள் நினைவு கூறப்பட்டனர். இந்நிலையில் இன்று கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து வெளியிட்ட சாந்த பண்டார, நாட்டில் காணப்படும் ஜனநாயகத்தை பயன்படுத்தி நாட்டில் மீண்டும் அமைதியை சீர்குலைக்க தனிப்பட்ட ரீதியிலோ அல்லது குழுவாகவோ எவரும் முயற்சிக்க கூடாது என வேண்டுகோள் விடுத்தார்.
කල්ප ඉදිරියට ගේන්න හදනවා තමන්ගේ දේශපාලන.
பல்வேறு தரப்பினரும் பல்வேறு இனவாத செயல்களில் ஈடுபடுவதை அவதானிக்க முடிகின்றது. தங்களுடைய அரசியல் சுயலாபத்திற்காக பிரிவினைவாத செயல்களை சிலர் முன்னெடுக்கின்றனர். கடந்த 30 வருடங்களாக நாங்கள் நல்லதொரு பாடத்தை கற்றிருக்கின்றோம். அந்த காலப்பகுதியில் வடக்கில் தமிழ் மக்கள் மாத்திரமல்ல, தெற்கில் சிங்கள மக்களும் பல்வேறு பாதிப்புகளை எதிர்நோக்கியிருந்தனர். குறிப்பாக ஆயிரக்கணக்கான உயிர்களை இழந்தோம். இளைஞர் யுவதிகள் உடல் அவயவங்களை இழந்தனர். குடும்பங்கள் அச்சத்துடன் வாழ வேண்டிய சூழ்நிலை உருவானது. முஸ்லிம் மக்களும் பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்தனர். ஆகவே சிறு சிறு குழுக்களின் தேவைக்காக மீண்டும் தீவிரவாதத்தையோ அல்லது இனவாதத்தையோ தலைதூக்குவதற்கு இடமளிக்க முடியாது. இது தொடர்பில் அவதானம் செலுத்த வேண்டிய காலம் உருவாகியுள்ளது. தமிழீழ விடுதலை புலிகள் சர்வதேச ரீதியில் தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பு. அவ்வாறு தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பினை பாராட்டுவதற்கோ நினைவேந்தல் நிகழ்வுகளை நடத்துவதற்கோ இந்த நாட்டில் சட்ட ரீதியாக எவருக்கும் அனுமதி இல்லை. ஆகவே நாட்டில் காணப்படும் ஜனநாயகத்தை பயன்படுத்தி நாட்டில் மீண்டும் அமைதியை சீர்குலைக்க தனிப்பட்ட ரீதியில் அல்லது குழுவாக யாராவது முயற்சிப்பார்களாயின் அந்த நடவடிக்கைகளை உடனடியாக நிறுத்திக் கொள்ளுமாறு நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம்.